மாறன் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி மேரேஜ் ட்ராக் வரப்போகுது. வர சண்டே ஒன்றரை மணிக்கு ஒரு ஆறு எபிசோடு கிட்ட வந்து வரப்போகுது. இதில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மண்டபத்துக்கு வந்து ஆர்த்தியோட வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம வீராவும் புது மாப்பிள்ளையும் வந்து வராங்க. அதாவது இப்போதைக்கு வீராவுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை இருக்காங்கள, அவங்க கூட தான் கல்யாணம் நடக்கிற மாதிரி தெரியுது. அப்போன்னு பார்த்து ராமச்சந்திரன் கிட்ட வந்து பேசுகிறாங்க அந்த மாமனார். உடனே வந்து அவர் வந்து கேட்குறாப்புல, என்னையா நீ பணம்லாம் கொடுத்துருக்க அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம ராமச்சந்திரனை திருப்பி வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து வீரா வந்து கேட்டாங்க போல இருக்கு. கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன இந்த வீட்டில் வந்து எல்லாரும் சொன்னதெல்லாம் உண்மைதான். மாறன் வந்து சொன்னானே, வீரா உனக்காக அவங்க பணம்லாம் வந்து கேட்டிருந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி என் மனசை வந்து சங்கடப்படுத்த தான் வந்து சும்மாகாச்சும் சொல்கிறாங்கன்னு நினச்சோமே. இந்த மாறன் வந்து கல்யாணத்தை வந்து தடபுடலாக ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கான். மனசில் வந்து இவ்வளோ வலியோட வந்து என்னடா இவ்வளோ கிராண்டியராக நம்ம கல்யாணத்தை வந்து முன்ன நின்று ஏற்பாடு வந்து பண்ணுறாப்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்காங்க. இப்போதைக்கு இந்த கல்யாணம் வந்து நல்ல விதமாக நடக்கணும், அது மட்டும் எனக்கு போதுங்கிற மாதிரி தான் வள்ளிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க நம்ம வீரா. இப்போ நான் எந்த பக்கம் காலடி வைக்கிறது? இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கல்யாணத்தை நான் நடத்த விட்டுருக்க மாட்டேன். ஆனால் ராமச்சந்திரன் கிட்ட வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லலான்னு சொல்லிட்டு தான் போகலான் இருக்காங்க. ராகவன்ட்ட வந்து பேசுகிறத வந்து கேட்குறாங்க நம்ம வீரா. ராகவன்ட்ட வந்து ராமச்சந்திரன் என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும், மாறனுக்கும் எனக்கும் இந்த விஷயம் முன்னாடியே தெரியும், இந்த விஷயத்தை தடுக்க நாங்களும் ரெண்டு பேரும் எப்பயும் முயற்சி பண்ணோம். டே பணங்காசுலாம் போயிட்டு போகுதுடா, வீராக்கு அந்த மாப்பிள்ளை வந்து பிடிச்சிருக்கு, அதனால தான் இந்த கல்யாண ஏற்பாடு பண்ணுறேன். அவங்க குடும்பத்தில் ஒரு சிரிப்பை காட்டினதுக்கப்புறம் அந்த சிரிப்பை வந்து பறிக்க சொல்கிறியா? வீட்டில் வந்து நாலு பேர் இருந்தால் நாலு விதமான மனசு கோவம் எல்லாமே தனித்தனியாக இருக்கும். ஆமாம்ப்பா, அது எல்லாம் உண்மை தான். நம்ம வீட்லேயே பாரு, வள்ளி வந்து சாஃப்டாக இருப்பா, நீ பாரு நியாயமாக நடந்துப்ப, மாறன் வந்து கரெக்டாக நடந்துப்பான். இருப்பினும் வந்து அவன் எப்படி இருப்பான் என்ன செய்கிறான்னு அவனுக்கே தெரியாமல் இருக்கு. அது மாதிரி தான். ஆனால் நீ கண்மணி எப்படி பார்த்துக்கிற, நல்லா பார்த்துக்கிறியா, அதே மாதிரி தான் வீரா வந்து மாப்பிள்ளையோட சிரித்து பேசிக்கிட்டு நிம்மதியாக இருந்தால் போதும். அந்த மாப்பிள்ளையோட தங்கமான மனசுக்காக தான் இந்த கல்யாணம் வந்து தடப்படாமல் நடந்துக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இதுவே மாப்பிள்ளை வந்து கேட்டிருந்தாருன்னு வச்சுக்கிய ஆயுசுக்கும் வீரா வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து நிம்மதியாக வந்து இருக்க முடியாது. அதனால தான் இந்த கல்யாணத்தை வந்து நான் பண்ணுறேன். ஏன்னா மாப்பிள்ளை வந்து தங்கமான மனுஷன், இது வரைக்கும் சின்னதாக ஒரு கிராம் கூட வேணும்னு சொல்லி கூட கேட்டதில்லை. அப்படிப்பட்ட தங்கமான மனசுக்கு வீராவை கொடுக்கறதுல எந்த விதத்துலையும் பிரச்சனை இல்லை. இந்த கல்யாணம் ஒரு வேளை நின்றுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த கல்யாணம் நின்று போச்சுன்னா இந்த ராமச்சந்திரனே போயிட்டான்னு அர்த்தங்கிற மாதிரி அந்த ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணதுனால வீராக்கு வந்து ரொம்ப கோவம் வந்து அதிகமாகிடுது. அச்சச்சோ, என்னால் இப்போதைக்கு எதுவும் கேட்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க.
இருப்பினும் இந்த விஷயத்தெல்லாம் விடக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கண்மணி வந்து பேசுகிறாங்க. எப்படி இருந்தாலும் வீராவோட கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா ரெடியாகு வீரா அப்படின்னு சொல்லும்போது கண்மணியை செம்மையாக முறைக்கிறாங்க. அந்த மாப்பிள்ளைய குடும்பத்தை பற்றி விசாரிச்சியா, அவங்க எப்படியெல்லாம் தெரியுமா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசலான்னு இருக்கிறப்ப இவகிட்ட பேசினான்னு பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை. என்னமோ சொல்ல வந்தியே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வீராவும் மாறனும் சத்தியமாக வந்து பேசக்கூடாது, பேசுறதுக்கான சந்தர்ப்பத்தையும் கொடுக்கக்கூடாது. கொடுத்துட்டா நிச்சயம் அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு அதிகபட்சம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னா வீராவுக்கு தெரியாமல் நம்ம ஏகப்பட்ட ட்விஸ்டெல்லாம் வந்து வச்சுருக்கோம், அதெல்லாம் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் வந்து ரொம்ப ஃபீலிங்காக அத்தைக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. டேய் இப்போ கூட ஒன்றும் இல்லைடா, சரியான சந்தர்ப்பத்தில் நம்ம வீராவோட மனசு வந்து புரிஞ்சு நடந்து போண்டா, அவளுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு தான் நினைக்கிறேன். எப்படி அத்தை சொல்கிற? இதுவும் நம்ம வீரா வந்து கேட்குறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போனா வள்ளிக்கு முன்னாடியே தெரியுமா? தெரிஞ்சதுனால தான் என்கிட்ட அன்பா பாசமாக நடந்துக்கிட்டாங்களா? அத்தை கண்மணிக்கிட்ட நீ நடந்துக்கிற விதம் வேற, வீரா கிட்ட அவ்வளோ அன்பு பாசம் காட்டுற. ஏய் கண்மணியை பார்த்தாலே எனக்கு சுத்தமாக பிடிக்கலடா, அவள் வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்திருக்கா, இது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வீரா வந்து தங்கமான பொண்ணுடா, சொக்க தங்கம்டா, அவளை பற்றி பேசுறது கூட தப்பு தான். ஏன்னா அவ்வளோ தங்கமான பொண்ணை பற்றி தப்பாலாம் பேசக்கூடாது. அவள் உனக்கு மனைவியாக வரணும் தான் நம்ம குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லதுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ சொல்கிற அவள் முன்னாடி இப்போ பேசணும்னு வச்சுக்கிங்க, அவள் ஏதாவது தப்பாக புரிஞ்சுப்பா. எனக்கு ஆனால் நம்பிக்கை இருக்குது, நம்ம பேசி அவளோட மனசை மாற்றுறதை விட அவளாக வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி எது சரி எது தப்புன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அவள் மனசில் இன்னமும் நான் தான் இருக்கேன், அதை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து கொண்டு வர யாராவது ஒருத்தர் வந்தால் தான் நல்லா இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாதி தூரத்தில் கேட்டுட்டு அப்படியே வீரா மட்டும் போகிறாங்க. இவ்வளோ நல்லவன் மாறன், ஆனால் நமக்கு நம்ம வாழ்க்கையை டிசைட் பண்ணுற உரிமை மற்றவங்க கிட்ட போயிடுச்சே, இப்போ மற்றவங்களுக்காக குறிப்பாக ராமச்சந்திரனுக்காக இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம வீரா அந்த இடத்துல. இவங்க ரெண்டு பேரையும் வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக முருகனே வந்து டேரெக்டாக வந்து களம் வந்து இறங்குறாங்க போல இருக்கு. வீராவோட மனசை மாற்ற மாப்பிள்ளையோட தில்லுமுல்லை எல்லாத்தையும் வந்து சபையில் வந்து சொல்கிறது, மாப்பிள்ளை குடும்பத்தை பற்றி அவங்க அப்பா அம்மா பண்ண இது எல்லாத்தையும் வந்து சபையில் சொல்லி வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுக்கு அவர் இறங்கி வீராவோட மனசை மாற்றி நம்ம மாறனுக்கும் வீராக்கும் எப்படி முருகன் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, சின்ன சின்ன சுவாரஸ்யமான ட்விஸ்டோட வர சண்டே ஒன்றரை மணிக்கு காட்ட.